வணக்கம். இன்றைய ஹிந்து செய்திகள்.
தென்காசி குற்றாலம் அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோவிலில் ஐந்து செப்பு பட்டயங்கள் கிடைத்துள்ளன. அதில் அசாது வாலாசாய்பு, இசுமாலி ராவுத்தர் ஆகிய முஸ்லிம்கள் இருவர் குற்றால நாதர் நித்திய பூஜை கட்டளைக்கு தானம் வழங்கியதாக செப்பேடுகளில் உள்ளதாக கூறுகின்றனர். திருக்குற்றாலனார் கோயிலில் மொத்தம் எண்பத்தொன்பது கல்வெட்டுக்கள் வடிக்கப்பட்டுள்ளன. சோழ மன்னன் பரகேசரிவர்மன் என்ற முதலாம் பராந்தகன் காலத்தில் கிபி தொள்ளாயிரத்து இருபத்தேழு தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று எழுதப்பட்ட பத்து கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன என்று தமிழக அரசே தெரிவித்துள்ள நிலையில் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து கம்பீரமாய் வீற்றிருக்கும் கோவிலில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டு இஸ்லாமியர்கள் தானம் வழங்கியதாக மட்டும் செப்பேடுகளில் உள்ளதாம். கோவில் செப்பேடு விஷயத்தில் கூட போலி மதசார்பின்மை என்ற கருத்தை அறநிலையத்துறை கட்டமைக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. மேலும் பல இந்து கோயில்களில் உள்ள அரிய வகை செப்பேடுகளையும் பட்டயங்களையும் எடுத்து ஒன்று சேர்த்திட வேண்டும். இப்பொழுது நியமிக்கப்பட்ட குழுவும் ஏதோ கண் துடைப்புக்கு ஒன்றிரு கோவில்களில் மட்டும் செப்பேடுகளை வரையறைப்படுத்துகின்றனர். இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட அனைத்து கோவில்களிலும் பழமையான சுவடிகள் மற்றும் செப்பு பட்டயங்களை கண்டுபிடித்து சேகரித்து ஆவணப்படுத்திட அரசியல் சார்பில்லாத துறை வல்லுநர்களடங்கிய குழுவை நியமிக்க வேண்டும் என Hindu Munnani கேட்டுக்கொள்கிறது. திருத்தணியில் மழைக்கு சரிந்த மலை பாதையை உடனே சரி செய்யாத திமுகவின் பிழையால் பாதிக்கப்படுவது பக்தர்களா? பக்கத்தில் இருக்கும் திருப்பதி மலைப்பாதையில் சரிவு ஏற்படாத அளவிற்கு முன்னேற்பாடுகள் உண்டு. அப்படியே சரிந்தாலும் பக்தர்கள் பாதிக்கப்படாத அளவிற்கு உடனே சரி செய்யப்படும். ஆனால் சிறிய மலையை கொண்ட திருத்தணியில் மலைப்பாதை சரிவை காரணம் காட்டி கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிப்பது என்பது பக்தர்கள் பேருந்தில் சென்று வழிபடுவதை தடுக்கும் நோக்கமாகத்தான் பொதுமக்கள் கருதுகின்றனர். இந்து விரோத திமுக அரசு எப்போதும் போல இந்து மதம் என்றாலே எட்டிக்காயை கடித்தது போல் செயல்படாமல் விரைந்து செயல்பட்டு பக்தர்கள் எப்போதும் போல வழிபாடு செய்ய அனுமதிக்க வேண்டும். மழைக்கு சரிந்த மலைப்பாதையை பராமரிக்க தகுதியற்ற இந்து சமய அறநிலையத்துறை புதிய மலைப்பாதை அமைக்க முயற்சிப்பது என்பதெல்லாம் வேண்டாத வேலையாகவே தெரிகிறது. புதிய மலைப்பாதை அமைப்பது என்பது இந்து விரோத திமுக அரசு கனிம வளங்களை கொள்ளையடிக்கத்தானோ என்ற பொதுமக்கள் மத்தியில் சந்தேகம் எழுகிறது. திமுக தனது இந்து விரோத கொள்கையை தொடர்ந்து கடைபிடித்தால் உணர்வுள்ள இந்துக்களின் வாக்கு வங்கியால் வரும் தேர்தலில் திமுக காணாமல் போகும் என்பது நிதர்சனம்.